அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ டூ ஏ எல்லாரும் கீ ஆன்சர் வந்து செக் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு சில கேள்விகள் வந்து தவறாக இருந்தது அப்படின்ற மாதிரி சேலஞ்சு பண்ணலாம், எட்டு கேள்விகள் வரைக்கும் சேலஞ்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதையும் தாண்டி இது பார்ட் டூக்கான வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பதினெட்டு கேள்விகள் அப்படின்றது சேலஞ்சு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எந்தெந்த கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் மிஸ்மேட்ச், அது மாதிரி சொல்லிட்டு மொத்தம் ஒரு பதினெட்டு கேள்விகள் அப்படின்றது குரூப் டூ டூ ஏவில் கேட்ட கேள்விகளில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ரைட். அதில் வந்து எந்தெந்த கேள்விகள் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரைட். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சேலஞ்சு பண்ணணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆப்ஷன் வந்து பி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிஎன்பிஎஸ்சி வந்து பி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பி தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுல நீங்கள் சேலஞ்சு பண்ண வேண்டாம். நீங்கள் பிக்கு பதில் சி போட்டிருக்கீங்க இல்லை டி போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி விஷயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மட்டும் சேலஞ்சு பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி எல்லாரும் பண்ணுறாங்கன்றதுக்காக சேலஞ்சு நீங்களும் பண்ண வேண்டாம். கொடுத்துருக்கக்கூடிய வீடியோவில் அக்யூரேட்டாக பாருங்கள் வீடியோ. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சில பேர் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்னா, சார் எல்லாரும் சேலஞ்சு பண்ணாதான் மார்க்கு கொடுப்பாங்களா, ஒருத்தருக்கு கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற கேள்விகள். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்றது சொல்லிட முடியாது. ஓகேங்களா? எல்லாரும் சேலஞ்சு பண்ணாதான் டிஎன்பிஎஸ்சி அது வந்து தவறுன்றதே கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நிறைய நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து சேலஞ்சு பண்ணுறீங்க அப்படின்னா தான் ஓகே இந்த கொஸ்டின்ஸ்ல ஏதோ தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோர்ஸை தேடி இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ரைட். சொல்லிட முடியாது. ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் கேள்வி பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ் கான்ட்ரவர்சியாகவும் இருக்கும். அந்த கொஸ்டினும் சொல்கிறேன், நீங்கள் அதையும் ப்ரூஃப் கிடைச்சிச்சு அப்படின்னா சேலஞ்சு பண்ணுங்கள், தவறு கிடையாது. ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் சிக்ஸ். ஓகேங்களா? இந்த சிக்ஸில் ஐந்தாண்டு திட்டங்கள் பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு வரும்பொழுது முன்னாடி ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க இல்லையா, சஸ்டைனபிள் அப்படின்றது. இந்த சஸ்டைனபிள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்தாவே அது பனிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ரைட். அப்படி பார்க்கும் பொழுது இது இந்த கொஸ்டின்ஸே வந்து எப்படி இருக்கு? தவறாகத்தான் இருக்கு. அப்போ வந்து ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான விடையாக இருக்கும். ஏ மற்றும் பி இரண்டும் தவறானவை அப்படின்றது சரியான கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சு பண்ண வேண்டிய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா question number seven, which among the following is correct regarding the target of literacy in tenth plan அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒன்று டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக்ஸாக இருக்கலாம், அல்லது கொஸ்டின்ஸ் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்கலாம். இது கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்கணும் அப்படின்னா, பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், ஓகேங்களா, ஐந்தாண்டு திட்டம் இப்படி கொடுத்துருந்தா மட்டும்தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஓகேங்களா? ரைட். ஐந்தாண்டு திட்டம் அப்படின்ற ஒரு வார்த்தை இந்த கொஸ்டின்ஸ்ல எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை அப்படின்றதுனால இந்த கொஸ்டின்ஸ் தவறாகத்தான் இருக்கு. ஓகேங்களா? ரைட். இதற்கான ஆன்சர் நீங்க எது போட்டிருந்தாலும் சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? இதற்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் எக்கனாமிக்ஸ் புக்ல இருக்கு. ஓகேங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின்ஸ், கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? டெஸ்ட்ராயர் ஆஃப் சிட்டிஸ், நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேடக்கடவுள் அறியப்படுகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னன்னா ருத்ரன் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். இது எங்க இருக்கு அப்படின்னா சிக்ஸ்த் புக்லேயே இருக்கு. சிக்ஸ்த் நியூ புக்லேயே இதற்கான விடை நம்மளுக்கு இருக்கு. டிஎன்பிஎஸ்சி வந்து இந்திரன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ப்ரூஃப் வச்சு சேலஞ்சு பண்ணோம்னா கண்டிப்பாக இதற்கான ஒரு மதிப்பெண் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அடுத்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் பதினாறு, Which among the which of the following is correctly paired அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம நேத்தியே சொல்லியிருந்தோம். இதற்கான மேக்னடைட் தாதுன்னு இருக்கு இல்லையா, இது வந்து கருப்பு தாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து சிவப்பு நிறம் அப்படின்றதுனால இது வந்து என்னவா இருக்கும், சிவப்பு தாது அப்படின்றது ஆன்சர். அப்ப இரண்டு தப்புன்றதுனால ஒன்று ஏ வரலாம், அப்படி இல்லைன்னா டி வரலாம். இந்த இரண்டு கேள்விகளில் ஏதாவது ஒரு விடையில நீங்க ஏ இல்லைன்னா டி போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸுக்கு நீங்க சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்றது எடுத்துக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி நாலு.
வந்து எவ்வளோ
ரைட். இந்த சுவாமி விவேகானந்தர் இந்த கூற்று இருக்கு இல்லையா, அந்த கூற்றுல பாத்தீங்கன்னா இங்க துறவற அமைப்புன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலா அவங்க என்ன கொடுத்துருக்கணும் அப்படின்னா தன்னார்வ அமைப்புன்னு கொடுத்துருக்கணும். தன்னார்வ அமைப்பு அப்படின்னு கொடுத்திருந்தாதான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக இருந்திருக்கும். இது மேபி டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக்காக இருக்கலாம். ஓகேங்களா? ரைட்.
அடுத்து கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஐந்து, Arrange the following studies of the poverty in India chronological ஆர்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டரில் கொடுத்துருக்கிறதுல எல்லா ஆப்ஷனுமே எப்படி இருக்கு அப்படின்னா மிஸ்மேட்ச் ஆகத்தான் இருக்கு. இதற்கான சரியான விடை என்னவாக இருக்கும் அப்படின்னா one three one three four two அப்படின்றது தான் சரியான விடையாக இருக்கும். இந்த ஒன் த்ரீ ஃபோர் டூ அப்படின்றது இங்க கொடுத்துருக்கக்கூடிய எந்த ஆப்ஷன்லையுமே மேட்ச் ஆக இல்லை. ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த கேள்விக்கு நீங்க கம்பல்சரி சேலஞ்சு பண்ணலாம். ரைட். அடுத்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஆறு இங்க கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? In order to double the farmers income through digital technologies action should be taken from அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன வார்த்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா டிஜிட்டல் டெக்னாலஜி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ டிஜிட்டல் டெக்னாலஜி அப்படின்னா ஏஐ அப்படின்றது கண்டிப்பாக வரும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக வரும். அப்போ இதற்கான சரியான விடை என்ன கொடுக்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ஒன் அண்ட் ஃபோர் அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஒன்பது. இதுல பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர் மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியானது தான். அதே மாதிரி இதற்கான காரணமும் சரிதான். ஓகேங்களா? ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது. இது எங்க இருக்கு அப்படின்னா லெவன்த் பாலிட்டி புக்ல இருக்கு. ஓகேங்களா? லெவன்த் பாலிட்டி புக்ல இதே லைன் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதற்கு டிஎன்பிஎஸ்சி கொடுத்த விடை என்னன்னா கூற்று சரி காரணம் தவறுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்க டி போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸை சேலஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? கூற்று ஏ காரணம் இரண்டும் சரி, ஆனால் கூற்று ஏக்கான சரியான விளக்கமாக காரணம் இல்லை அப்படின்ற இந்த ஆப்ஷனை வச்சு நீங்க சேலஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து கொஸ்டின் நம்பர் அறுபத்தி மூன்று, அகமது ஷாவின் ஆட்சியில் கீழே குறிப்பிடவற்றுள் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதற்கான டிஎன்பிஎஸ்சி கொடுத்தது என்னன்னா குஜராத் அரசை தன் பேரரசுடன் இணைத்துக் கொண்டார் அப்படின்றது. ஓகேங்களா? அவர் குஜராத் அரசை தன் பேரரசு கூட எல்லாம் இணைக்கல, அது தவறுதான். ஓகேங்களா? ரைட். ஆனா இன்னொரு கேள்வி முதல் ஆப்ஷன் வச்சிருக்காங்க இல்லையா, தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றினாரா அப்படின்னு கேட்டா மாற்றினார் தான். ஓகேங்களா? ஆனா இயர் வந்து எப்ப அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது அப்படின்றது புதிய ஏழாம் வகுப்பு புத்தகத்திலையும் பதினோராம் வகுப்பு புதிய புத்தகம் சோசியல் சயின்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அந்த இயர் தப்புன்றதுனால இந்த கொஸ்டின்ஸும் என்னது, இந்த ஆன்சரும் தவறு தான். ஓகேங்களா? அப்ப ஏ அல்லது டி போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்க சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்த கேள்வி கொஸ்டின் நம்பர் எழுபது. இதுல கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த கொஸ்டின்ஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் எதுவுமே கரெக்டாக இல்லை. ஓகேங்களா? ரைட். அப்ப இந்த கேள்விகளுக்கு எந்த ஆப்ஷனுமே பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். இதையும் நம்ம சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? ரைட். எழுபதாவது கேள்வி. அடுத்து கொஸ்டின் நம்பர் நூறு.
இந்த மேக்ஸ் கேள்விகள் சேலஞ்சு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த குரூப் டூ அப்படின்றதும் விதி விலக்கு அல்ல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிழல் போல தொடர்ந்தான். இந்த கொஸ்டின்ஸை வந்து இதே மாதிரி ஒரு மாடுலேஷனில் புலி போல பாய்ந்தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்து நியூ பன்னிரெண்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் தமிழ் புத்தகத்தில் இதற்கான விடை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னன்னா வடிவ உவமை அப்படின்ற எடுத்துக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்தான் அப்படின்ற ஒரு வார்த்தை வர்றதுனால வினை உவமை அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். நிழல் போல தொடர்ந்தான். அவங்க வந்து இதை எதை மீன் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னா உரு அப்படின்னா கலர். ஓகேங்களா? வடிவம் அல்லது வண்ணம். ஓகேங்களா? அப்ப நிழல் போல அப்படின்றது இவங்க டிஎன்பிஎஸ்சி எதை வச்சு கீ எடுத்திருப்பாங்க அப்படின்னா நிழல் போல அப்படின்றது இதுல பிளாக் கலர் வரும் இல்லையா, கருப்பு நிறம். அந்த கருப்பு நிறம் வர்றதுனால உரு உவமை, அதாவது நிற உவமை அப்படின்னு அவங்க Answer Key கொடுத்துருக்காங்க. அந்த தொடர்ந்தான் அப்படின்ற வர்றதுனால அதை வினை உவமையாகவும் எடுத்துக்கலாம். நிழல் ஒரு வடிவம் அப்படின்றதுனால வடிவ உவமையாகவும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். அந்த மூன்று கேள்விகளுக்குமே இந்த மூன்று விடை கொடுத்திருந்தாலும் நீங்கள் சேலஞ்சு பண்ணலாம். ரைட். அடுத்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் நூற்றி பத்து. இந்த வேர்ச்சொல் கண்டறிக. நைந்தான் அப்படின்றது என்ன அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடியது நைந்து அப்படின்றது வேர்ச்சொல்லா அப்படின்னு கேட்டால் வேர்ச்சொல் கிடையாது. நைந்து அப்படின்றது நைந்து வந்தான், அதாவது நைந்து அப்படின்ற ஒரு வார்த்தையை துன்பம் அப்படின்ற ஒரு பொருளை தரக்கூடியது. ஓகேங்களா? நைந்து வந்தான் அப்படின்றது இது ஒரு வினைச்சொல், அதாவது வினையச்சத்துக்கு கீழே வரக்கூடியது தான் இந்த நைந்து அப்படின்ற ஒரு வார்த்தை. அது வந்து வேர்ச்சொல்லாக இருக்காது. நீங்கள் நைந்தை தவிர வேற ஏதாவது நஞ்சோ இல்லை ஐந்தோ இல்லை நஞ்சனோ கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இதற்கான சரியான வேர்ச்சொல் என்னன்னா நை அப்படின்றது தான் சரியான வேர்ச்சொல். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் நைந்து ஆப்ஷன் பியை தவிர ஏ சி டி போட்டிருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் ப்ரூஃபோட சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? இதற்கான ப்ரூஃப் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு எம்ப்ளாய்மெண்ட் அவங்க ஒரு ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த புக்கில் இதற்கான விடை இருக்குது. ஓகேங்களா? ரைட். அடுத்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி இரண்டாவது கேள்வி, நாயக்கர் கால சிற்பக்கலைகளுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வது என்னன்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இதற்கான விடை டிஎன்பிஎஸ்சி கொடுத்தது ராமேஸ்வரம் பெருங்கோயில். ஓகேங்களா? இதற்கு ஆப்ஷன் சியும் பொருத்தமாகத்தான் இருக்கும், திருச்சி திருவரங்க கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வகுப்பு பழைய புத்தகத்தில் இதற்கான விடை கொடுத்துருக்காங்க. இதையும் நாம சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி. நேற்று இந்த கொஸ்டின்ஸை சொல்லியிருந்தோம். தெம்மாங்கு பிரித்தெழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த தெம்மாங்கு தென் குட்டல் பாங்கு அப்படின்றது புணர்ச்சி விதிப்படி பிரியும், கரெக்டு தான். ஓகேங்களா? ஆனால் தெம்மாங்கு தென்பாங்கு அப்படின்றத நீங்கள் ஏ போட்டிருக்கீங்க பி போட்டிருக்கீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? இதற்கான சோர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா ninth new book ninth new புக்கில் இந்த டேம் டேமாக கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? அந்த டேம் டேமாக கொடுத்த ஃபுல் எடிஷன் கிடையாது, ஒரே டேமாக இருக்கக்கூடிய புத்தகத்தில் கிடையாது. டேம் ஒன்னா term one term two term த்ரீன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த புத்தகத்தில் இதற்கான பிரித்து எழுதுக அப்படின்றது பாக்ஸ் கொஸ்டின்ஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை இப்போ எடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம கிட்ட பிடிஎஃப் இருக்கும். ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் வச்சு நம்ம சேலஞ்சு பண்ண முடியும். அடுத்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் கொஞ்சம் கான்ட்ரவர்சி கொஸ்டின்ஸ் தான். இதுக்கு நம்ம கிட்ட ப்ரூஃப் இருந்தது அப்படின்னா சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தன்வினை அப்படின்றது தான் சரியான விடை. ஒரு சில பேர் வந்து செய்வினை சொல்றாங்க. ஓகேங்களா? இது மேபி வரலாம். ஓகேங்களா? தன்வினை அப்படின்றது தன்வினை கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க செய்வினை கொடுத்துருக்க கூடாது தான் டிஎன்பிஎஸ்சி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ரைட். மேபி இது நீங்கள் சேலஞ்சு பண்ணலாம் இருந்தால் பண்ணலாம். ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு வஞ்சித்தலைகளுக்குரிய சீரமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இது பார்த்தீங்கன்னா நைன்த் ஓல்டு புக்கில் இந்த லைன் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா இதில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷனுமே நம்மளுக்கு தப்பாகத்தான் இருக்கு. ஓகேங்களா? எல்லா ஆப்ஷன் எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா கனி கனின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? தேமாங்கனி புளிமாங்கனி கருவிலங்கனி பூவிலங்கனி அப்படின்ற கனி வஞ்சித்தலைகளுக்குரிய சீர்களையே எப்படி இருக்கணும் அப்படின்னா கனியில தான் முடிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அப்ப கனின்ற ஒரு ஆப்ஷனே இங்க இல்லாததுனால டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்ல எல்லாமே தவறாகத்தான் இருக்கு. இதை நீங்க கண்டிப்பாக சேலஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஏழு சரியாக பிரித்தெழுதப்பட்ட சொல்லை எடுத்தெழுதுக. ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னன்னா டியும் வரும், அதே மாதிரி சியும் வரும் அப்படின்றது தான் சரியான விடை. இதற்கான ப்ரூஃப் வந்து குரூப்ல ஷேர் பண்றோம். பிடிஎஃப் கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி சேலஞ்சு பண்ணணும்னு சொல்றோம். அந்த ப்ரூஃபை வச்சுக்கிட்டு நீங்க வீட்டில இருந்தே சேலஞ்சு பண்ணுங்க. ஓகேங்களா? தவறாக சேலஞ்சு பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பதாவது கேள்வி.
மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மேடை பேச்சு அப்படின்றது பதினோராம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்துல ஐவகைன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது தவறு கிடையாது. ஆனா மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைதாக கூறப்படுது அப்படின்றது எடுத்தல், தொடுத்தல், முடித்தல் அப்படின்ற மூன்று வகையிலுமே மேடை பேச்சு இருக்கும் அப்படின்றது இதுவும் ஆன்சராக வரும். ஓகேங்களா? ஐ வகைன்னு கொடுத்தது தப்பு கிடையாது. அதை மொதல் ஆப்ஷனாக தூக்கிட்டு போயிட்டு மூ வகைன்னு கொடுத்தது தான் தப்பு. ஓகேங்களா? எந்த ஆப்ஷன் எல்லாம் கொடுக்கக்கூடாதோ அந்த ஆப்ஷன் தான் டிஎன்பிஎஸ்சி மொதல் ஆப்ஷனாக வைக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, யாழின் வகைகள் அப்படின்றது நீங்கள் ஒருவேளை ஏழு போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? யாழின் வகைகள் ஏழுன்னும் புத்தகத்தில் இருக்கு, நாலுன்னும் புத்தகத்தில் இருக்கு. ஓகேங்களா? ஏ பேரியால், மகரியால், செங்கோடியால், சகோடியால் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகையான யாழ் வகைகள் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அப்டேட்டட் நைன்த்தில், அதாவது லெவன்த்து சிறப்பு தமிழ் புத்தகத்தில் ஏழு அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏழு போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தயவு செய்து சேலஞ்சு பண்ணுங்க. ரைட். அடுத்து ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகத்தை எழுதிய ஆண்டு அப்படின்றது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படின்றது நம்மளுக்கு பழைய புத்தகத்தில் இருக்கு. புதிய லெவன்த்து புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ் சேலஞ்சு பண்ணலாம். ஓகேங்களா? மேபி இதுவும் சரியாகத்தான் இருக்கும். ரைட் ரைட், அவ்வளோதான். இந்த கேள்விகள் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கேள்விகள் சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதையும் தாண்டி இரண்டு கேள்விகள் சேர்த்து இருபது கேள்விகளாக சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் எது எது சேலஞ்சு பண்ணணும், ஏன்னா நீங்கள் என்ன ஆப்ஷன் போட்டிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும், போடுங்க. ஓகேங்களா? இந்த இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன்ஸ் மிஸ்டேக், இந்த மாதிரி கொஸ்டின் சேலஞ்சு வர்றதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் எடுக்கும் பொழுது அந்த கொஸ்டின்ஸ் ஓல்டு புக்லேயும் இருக்கும். ஓல்டு புக்கில் ஒரு ஆன்சர்ஸ் இருக்கும், நியூ புக்கில் ஒரு ஆன்சர்ஸ் இருக்கும். அந்த கொஸ்டின்ஸை வந்து ஃபுல்லாக படிச்சிருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஆப்ஷன் செட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு ரீசன் அதுதான். ஓகேங்களா? ரைட். உங்களுக்கு வேற ஏதாவது கொஸ்டின் சேலஞ்சு பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்க அந்த டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ண ஆன்சர் கீயோட அந்த கொஸ்டின் நம்பரோட டைப் பண்ணி அனுப்புங்க. இதற்கான ப்ரூஃப் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அஃபீஷியலாக நம்ம வந்து இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரி எப்படி சேலஞ்சு பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம வந்து யூடியூப் சேனலில் கொடுக்குறோம். அதே மாதிரி இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற டெலிகிராம் சேனல்லையும் போஸ்ட் பண்ணுறோம். அந்த வீடியோவை முழுமையாக பார்த்த பிறகு நீங்கள் வந்து சேலஞ்சு பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? சேலஞ்சு பண்ணுறதுக்கு இப்போவே ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. நம்மளுக்கு வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஐந்து முப்பதாம் தேதி ஈவினிங் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் சேலஞ்சு பண்ணுறதுக்கான டைம் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாம் வந்து நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு இந்த பதினெட்டு கேள்விகளுக்கான ப்ரூஃபையும் ரெடி பண்ணி நம்ம பிடிஎஃப் ஷேர் பண்ணுறோம். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சேலஞ்ச் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, okay, thank you thank you all. நாளைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி சேலஞ்சு பண்ணுறது, என்னென்ன ப்ரூஃபை வச்சுக்கிட்டு எப்படி சேலஞ்சு பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோவை அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி, okay, thank you thank you all.
வாய்ஸ் போராக இருக்குன்றாங்க.